சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா வந்துவிட்டேன், வந்துவிட்டேன். உன் ஜாதகத்தை எல்லாம் எடுத்து குப்பையில் போடு, குப்பையில் போடு. என்னடா என்னடா அப்பாவே இப்படி சொல்லுகிறாரே என்று தானே நினைக்கிறாய். அப்படி அல்ல, அப்படி அல்ல. எல்லாவற்றிற்கும் ஒரு அளவுதான் இருக்கிறது. நல்ல நேரங்களை நீ பார்க்க வேண்டும். நல்ல செயல்களை செய்கின்ற பொழுது ஒரு சில நல்ல நேரங்களை பார்த்து ஆக வேண்டியது இருக்கத்தான் செய்கிறது. அதை நீ இது நாள் வரை செய்து கொண்டு வந்திருக்கிறாய், எனக்கு தெரிகிறது. ஆனால் ஆனால் ஒன்றை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றிற்கும் நேரத்தையும் ஜோசியத்தையும் நாட்களையும் பார்த்து கொண்டிருந்தால் எந்த வேலையை எந்த வேலையை எப்பொழுது செய்து முடிப்பாய்? சொல் பார்க்கலாம், எப்பொழுது செய்து முடிப்பாய்? ஆக பாரு என் பிள்ளையே, பாரு, நன்றாக பார். பார்த்து இது எப்படி நடந்தது, இதனுடைய வரலாறு என்ன என்பதை பார்த்து அறிந்து தெரிந்து நடந்து வா. உன்னுடைய தகப்பனார் ஜாதகம் பார்த்தார், தோல்வியே அவருக்கு இல்லையா? உன்னுடைய முதலாளி ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார், அவருக்கு தோல்வியே வரவில்லையா? மிகப்பெரிய தொழிலதிபர் ஜாதகம் பார்த்தாரே, அவருக்கு தோல்வி வரவில்லையா? அவருக்கு வெற்றி மட்டும்தான் கிடைத்ததா? மனசாட்சியை தொட்டு சொல், மனசாட்சியை தொட்டு சொல். உனக்கு ஜாதகம் பார்த்தாரே ஒரு ஜோசியக்காரர், அவருக்கு பிள்ளைகள் இருக்கிறது அல்லவா? அவருக்கும் வாழ்க்கை இருக்கிறது அல்லவா? அந்த வாழ்க்கையை அவரால் செப்பனிட முடிந்ததா? வெற்றி அடைய முடிந்ததா? அந்த பிள்ளைகள் எல்லாம் அவரை கரை சேர்த்ததா? நன்றாக கண்ணீர் இல்லாமல் வாழ்ந்து முடிந்ததா? சொல். நான் கேட்கின்ற கேள்விக்கு மனசாட்சி இருந்தால் பதில் சொல். இல்லை, இல்லை, இதற்கான விடை உன்னிடத்திலே இல்லை என்பது நன்றாக தெரியும். என் அன்பு குழந்தையே, கோள்கள் இருப்பது உண்மை, ஜாதகம் இருப்பது உண்மை, அதற்கு பலன் இருப்பதும் உண்மை. அந்த பலனை பார்த்து சொல்லுகிறார்களே என் பிள்ளைகள், ஒரு சில பிள்ளைகள் நன்றாக சொல்லுகிறார்கள். நல்ல விதமாக அந்த கலையை கற்று நன்றாக உண்மையாக உருப்படியாக சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஆனால் ஒரு சில பிள்ளைகள் தவறிழைக்கிறார்கள். நேரத்திற்கு தகுந்தாற் போல, ஆட்களுக்கு தகுந்தாற் போல, அவர்கள் கொடுக்கின்றதற்கு தகுந்தாற் போல, அவர்களுடைய விருப்பத்திற்கு தகுந்தாற் போல சொல்லி வருகிறார்கள். இதை நன்றாக புரிந்து கொள். இதை முதலில் நீ நன்றாக புரிந்து கொள். அதன் பிறகு யார் சொல்லுகிறார்கள், எப்படி சொல்லுகிறார்கள், எங்கே சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டு வா. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நான் இருக்கின்ற பொழுது கவலை கொள்ள வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். எல்லா கிரகங்களையும் எல்லா கோள்களையும் கட்டி ஆளுபவன் நான் இருக்கின்ற பொழுது நீ ஏன் அங்கெல்லாம் செல்ல வேண்டும்? எதற்காக நீ கலங்க வேண்டும்? சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், குரு, சந்திரன், சூரியன் இவர்களை சற்று எனக்கு உள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தி உடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழையும் பக்குவப்படுத்தி என் முன் கனி போலவே பேசி உன் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைகின்ற கசடர்களையும் கசக்கி தொண்டர்க்கு தொண்டராம் தொண்டர்க்கு தொழும்ப உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையை நலமாக்கி வைக்க நான் இருக்கின்ற பொழுது எதற்காக எதற்காக நீ அங்கெல்லாம் தேடி அலைந்து உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய பொருளையும் வீணடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நான் சொல்லுகிறேன். அவர்கள் நல்லவர்கள் என்று இல்லை என்று பொத்தாம்பொதுவாக நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் நல்லவர்கள்தான், அவர்களும் பிழைக்க வேண்டும். அதற்காக அவர்களிடத்தில் செல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லை. சென்று விட்டு வா, ஒரு முறை சென்று விட்டு வா. வாழ்க்கையில ஒரு முறை இருமுறை சென்று விட்டு வா. ஆனால் தினம் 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 அவரிடத்திலேயே போய் படியாய் கிடந்து அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை கேட்டு எல்லாவற்றிலும் நீ வெற்றி கண்டாயா என்பதை மட்டும் தெரிந்து கொள். ஒருவேளை அப்படி நடந்தால் அவர்கள் பின்பாகவே சென்று கொண்டிரு. நான் அதை தடுக்கவில்லை. நடந்ததா என்று நான் கேட்கிறேன். நடந்ததா? அப்படி நடந்திருக்குமானால், அந்த கோள்களையெல்லாம் கட்டி ஆளுகின்ற சக்தி அவர்களுக்கு இருக்குமானால், அவர்களையெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்கிற ஒரு வழி அவர்களுக்கு பிறந்திருக்குமானால் அவர்களே நன்றாக இருந்திருப்பார்களே, இல்லையா? புரிந்து கொள், புரிந்து கொள். நல்லவற்றை, நல்ல செய்கையை நல்ல நேரத்திலே ஆரம்பிக்க வேண்டும் என்பது உண்மை.
அந்த நல்ல நேரத்தை மட்டும் பார். ஒரு சில நல்ல நேரங்கள், நல்ல விஷயங்கள் செய்கின்ற பொழுது நீ போய் அவர்களை பார். என்னை நினைத்துக்கொள், நான் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள். அறிந்து கொண்டு அதற்காக அதற்காக என்னை வரவழைப்பதற்காக முயற்சி செய். நான் வந்து விடுவேன். நான் வந்த பிறகு உன்னுடைய கெட்ட கிரகங்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடிவிடும். எப்படி மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி அணைத்த பிறகு எவனால் அவனை நெருங்கவே முடியவில்லையோ, அப்படி அப்படி நான் இருக்கின்ற பொழுது எந்த கிரகமும் உன்னை நெருங்க விடவே மாட்டேன், நெருங்க விடவே மாட்டேன். உனக்கு நல்ல நல்ல கிரகங்களை அனுப்பி வைத்து நல்ல நல்ல அருட்கடாட்சங்களை கொடுக்க வைத்து உன்னை வெற்றி பெறச் செய்து பார்த்து மகிழ்வேனே தவிர ஒரு காலம் கெட்ட கிரகங்களை உன்னை நெருங்கவே விடமாட்டேன். அதை மட்டும் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையிலே எதெல்லாம் நடந்து முடிய வேண்டுமோ அவைகளையெல்லாம் நடந்து முடிவதற்காக, நடத்தி நீ மகிழ்வதற்காக, உன்னுடைய பிள்ளையினுடைய திருமணம், உனக்கான வேலை, உனக்கான பொருளாதார உயர்வு, உனக்கான ஆரோக்கியம், உனக்கான வெளிநாட்டு பயணம், உனக்கான உயர்வு, நீ கட்டி முடிக்க வேண்டிய வீடு, நீ விற்று விற்று முடிக்க வேண்டிய அந்த சொத்துக்கள், நீ வென்று காட்ட வேண்டிய அந்த வழக்குகள், இப்படி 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 இத்தியாதி இத்தியாதி வேலைகளை எல்லாம் முடித்து கொடுப்பதற்கு இந்த வழித்துணை சாயப்பா வழி கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது நீ ஏன் விழி பிதுங்கி நிற்கிறாய்? நீ ஏன் விழி கலங்கி நிற்கிறாய்? அதைத்தான் கேட்கிறேன், அதைத்தான் கேட்கிறேன். சரியா? இனிமேல் இனிமேல் இந்த ஜாதகத்தை எடுத்து குப்பையிலே போட்டுவிடு. குப்பையிலே போட்டுவிட்டு சாதகமான வழிகளை பார். சாதகம் தேவை, சாதகம்தான் தேவை, ஜாதகம் தேவையில்லை. சாதகமான முடிவு உனக்கு இருக்கின்ற பொழுது, சாதகமான மனம் இருக்கின்ற பொழுது, சாயப்பா உன்னோடு இருக்கின்ற பொழுது சாதகம் உனக்கு எதற்கு? சரியா? சரியா? எடுத்து குப்பையில் போடு. பிறகு நான் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு உன்னுடைய நடையை போடு. உன் நடையெல்லாம், உன்னுடைய பாதையெல்லாம், உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.
சாயி சரணம் பவகரணம் பயஹரணம் சாயி சரணம்.